சற்குரு அறக்கட்டளையின் முப்பெரும் விழாவை முன்னிட்டு கோவையில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. கோவையைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் சுதாகர், இவர் தனது சிறு வயதிலிருந்து பல்வேறு நலப்பணிகளை செய்து வருகிறார். இந்நிலையில் இவர் சற்குரு அறக்கட்டளையை துவங்கி இதன் மூலம் உதவி என்று வருவோருக்கு உதவிகளை செய்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து இந்த அறக்கட்டளையின் முப்பெரும் விழா கோவை சாய்பாபா காலனி பகுதியில் நடைபெற்றது. இதில் சற்குரு அறக்கட்டளையின் நிறுவனர் சுதாகர் திருமகள் தம்பதியரின் 35ஆம் ஆண்டு மணநாள் விழா, அறக்கட்டளையின் 16ஆம் ஆண்டு துவக்க விழா, 35 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகளுக்கு கல்வி பயில உதவித்தொகை, ஏழை எளியோருக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தும் விதமாக தள்ளுவண்டி, தையல் இயந்திரம், ஜெராக்ஸ் மிஷின், லேப்டாப் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள், ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் ஆகியோரை கவனிக்க உதவித்தொகை வழங்கப்பட்டது. அதேபோல மலைவாழ் மக்களுக்கு கழிப்பிடம் கட்டுவதற்கு தேவையான உதவித்தொகையும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஆண்டுதோறும் சற்குரு அறக்கட்டளையின் சார்பில் ஓய்வில்லாமல் அனைவருக்கும் உதவிகள் வழங்கப்படும் என அறக்கட்டளையின் நிறுவனர் சுதாகர் தெரிவித்தார்.
மறுவாழ்விற்கான ஒரு அருமையான திட்டமாக அனைவருக்கும் தையல் மிஷின் வழங்கப்படுகிறது.
Okay okay bro, okay bro.
அடுத்து இன்றைக்கு மட்டும் ஏறத்தாழ 3 லட்சத்திற்கு மேற்பட்ட தொகைகள் உதவியாக வழங்கப்பட்டுக் கொண்டு சாம்பிராணி செய்வது, இன்னும் பல அந்த உதவிகள் இப்பொழுது மருத்துவர் திருமதி மீரா கிருஷ்ணன் அவர்களுக்கு வழங்க.
சார், அப்படியே சேம் இங்கே பார்க்கலாங்க சார்.
திருமதி விமலா அவர்களை அன்போடு
எங்கள் வீட்டுக்கு பொருள் அனுப்பி விட்டாருங்க. அந்த நன்றி வந்து என்றைக்குமே நாங்கள் மறக்க மாட்டோம். நாங்கள் எங்கள் நாடகம் நாட்டுப்புற இசைக்கலைஞர் சார்பாக இந்த விழாவினை சிறப்பித்துக் கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு தீர்க்க ஆயுஷ்மான் பவ, தீர்க்க சுமங்கலி பவ என்று வாழ்த்துக்கள் கூறி விடை வழங்குகிறேன்.
மேடம், இங்கே பார்க்கலாம்.
கிருஷ்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அவர்கள் சேவை செய்கின்ற செய்து தந்தால் மகிழ்வாக இருக்கும் என்று ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்தார்கள். அந்த அடிப்படையில் அந்த மக்களுக்கான திருமதி செல்வமணி, அதே போல உஷா விஷ்ணு தனிக்கண்டி நரசிபுரம், நந்தினி டாக்டர் வருகை தந்திருக்கிறார்கள். அங்கிருந்து வருகை தந்தவர்களை மட்டும் வருக வருக என்று அன்போடு அழைக்கிறோம்.
வணக்கம். எங்கள் சற்குரு அறக்கட்டளை சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். என் பேர் Rotarian major donor VS Sudhakar. நாங்கள் செல்வர் சங்கம் மூலமாக நிறைய சேவைகள் செய்து வந்தோம். ரோட்டரி கிளப் ஆஃப் மில்லினியமில் பாஸ்ட் பிரசிடென்ட்டாக இருக்க, பாஸ்ட் அசிஸ்டன்ட் கவர்னர். இப்போதைக்கு எங்கள் சற்குரு ட்ரஸ்ட் இது ஒரு 16வது ஆண்டு விழா. இது மூலம் மக்களுக்கு நிறைய சேவைகள் செய்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு பல தர வகையான மக்கள்கள் வந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு நாங்கள் அவங்களை எங்களை அணுகினார்கள். இதில் நிறைய பேர் மாற்றுத்திறனாளிகளுக்கு, அவங்களுக்கு அதே மாதிரி வாழ்வாதாரங்களுக்கு, பெண்கள், கணவர் இழந்த பெண்களுக்கும் மற்றும் அவங்கள சார்ந்தவங்களுக்கு எல்லா குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு இப்போ ஒரு விதவைகளுக்கு, அப்புறம் ஆதரவற்றவர்களுக்கு, முதியோர்களுக்கு, அப்புறம் மலைவாழும் மக்களுக்கு, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லா விதமான சேவைகளை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது எங்களோட 16வது ஆண்டு விழா. இது எங்களோட 35வது திருமண விழா. இதை நோட்டி இது வந்து அத்தனை பேருக்கும் எங்களோட மனமார நல்ல நன்றிகள். மேலும் மேலும் இந்த மாதிரி நிறைய செஞ்சு நிறைய பேர் இதன் மூலமாக பயன்பெற்று பிறருக்காக அவங்களும் எல்லாம் செய்யணும். அதுதான் எங்களோட விருப்பம். நம்ம சமுதாயத்தில், நம்ம நாட்டில் எல்லாருமே வந்து நல்லா செழிப்பாக சந்தோஷமாக இருக்கணும். இதுக்கு இது ஒரு பாலமாக இன்னைக்கு அமைச்சு கொடுத்துருக்கோம். நன்றி, வணக்கம்.
குரு ட்ரஸ்ட் மூலமாக எங்களால் இயன்ற உதவியை வந்து நாங்கள் மற்றவங்களுக்கு செஞ்சிட்ருக்கோம். அவங்களும் எல்லாம் நல்லா அதில் பயனடைஞ்சு ஒவ்வொருத்தருக்கும் அந்த சேவை மனப்பான்மை வேணும்னு வரணும்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
இன்றைக்கு முப்பெரும் விழா ஒன்று இங்கு நடந்து முடிந்திருக்கிறது. அது சற்குரு அறக்கட்டளையினுடைய 16வது ஆண்டு துவக்க விழா, அடுத்து நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா, அதனைத் தொடர்ந்து திரு அண்டு திருமதி சுதாகர் அவர்களுடைய 35 ஆண்டுகள் திருமண வாழ்க்கையிலே, இல்லற வாழ்க்கையிலே அவர்கள் வாழ்ந்து 36வது ஆண்டில அடியெடுத்து வைக்கிறார்கள். அதை முன்னிட்டு ஏறத்தாழ 35 நபர்களுக்கான உதவிகள் இன்றைக்கு வழங்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு வழங்கிய உதவியோடு மட்டுமல்லாமல் கல்வி பயிலுகின்ற குழந்தைகள், அதிலும் குறிப்பாக தாய் தகப்பன் இல்லாத அந்த குழந்தைகளுக்கான உதவி தொடர்ந்து சற்குரு அறக்கட்டளையின் வாயிலாக நடத்தப்படும். ஒரு புதிதான ஒரு திட்டத்தையும் இன்றைக்கு சற்குரு அறக்கட்டளையின் வாயிலாக இனிதே உதயமாய் இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், பெண்களுக்கான மேம்பாட்டிற்கான ஒரு திட்டம். கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், கணவனை இழந்த பெண்கள், தாய் தந்தையரற்ற பெண் குழந்தைகள், இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் தரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்காக அவர்களுக்கான பயிற்சி அளித்தல், அவர்களுக்கான தொழில் முனைவோருக்கான பயிற்சி அளித்தல், அவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டுகின்ற வகையிலே அவர்களுக்கான பல்வேறு திட்டங்களை வகுத்து வைத்திருக்கிறார்கள். அதுவும் இனி தொடர்ந்து சற்குரு அறக்கட்டளையின் வாயிலாக நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் கல்வி பயிலுகின்ற குழந்தைகள், தாய் தந்தையரற்ற குழந்தைகளுக்கு தொடர்ந்து அவர்களுடைய கல்வி செலவை சற்குரு அறக்கட்டளை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அந்த உதவியும் தொடர்ந்து செய்யப்படும். இன்றைக்கு சிறப்பாக கைவண்டி இழுக்கும் 2 நபர்களுக்கு கைவண்டிகள் இந்த நாளிலே வழங்கப்பட்டது. எனவே இந்த நிகழ்வானது ஒரு இனிய நிகழ்வாக நிறைவு பெற்றிருக்கிறது. நன்றி, வணக்கம். களி கட்டுவதற்கு ஆதிவாசி மக்களுக்கான ஒரு உதவியும் இன்றைக்கு செய்யப்பட்டது. தையல் மிஷின் ஒரு 5 நபர்களுக்கு தையல் மிஷினும் வழங்கப்பட்டது. அது சின்மயா இன்டர்நேஷனல் அந்த அமைப்பின் சார்பாக இருக்கின்ற திருமதி மீரா கிருஷ்ணன் அவர்கள் மூலமாக இன்றைக்கு ஏறத்தாழ ஒரு 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொகை இன்றைக்கு சற்குரு அறக்கட்டளையின் வாயிலாகவும் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மட்டும் ஏறத்தாழ 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொகை உதவித்தொகையாக வழங்கப்பட்டிருக்கிறது ஏழை எளிய மக்கள். நன்றி, வணக்கம்.